இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, திருமலை திருப்பதி. திருமலை திருப்பதிக்கு இணையான சோஸ்திரம் எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. திருமலை வெங்கடவனுக்கும் இணையான வேறு தெய்வமும் இல்லை. உண்மையில ஏழுமலையானை கண்கண்ட தெய்வமாக ஏற்றுக்கொண்ட பக்தர்களுக்கு அவனே உயிர் உந்தும் மந்திரமாக இருக்கிறது. சராசரியாக ஐம்பது ஆயிரத்துக்கு மேற்பட்டோரும் ஒரு நாள் வழிபடுகின்றனர். விசேஷம் மற்றும் விடுமுறை நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபடும் தலம் தான் இந்த திருப்பதி ஏழுமலையான் கோயில். இத்தலத்தின் பற்றிய சிறப்புகளையும் இத்தலத்தின் பற்றிய சுவாரஸ்யமான நிகழ்வுகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்திலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இருக்க பெருமாளின் சிலை நூற்றி பத்து ஃபாரன்ஹீட் வெப்பத்தில் இருக்கிறதாம். பொதுவாகவே மூவாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த கோயில். அதனால் உயரத்தில் இருப்பதால் வெப்பநிலை குறைவாக தான் இருக்கும். ஆனால் பெருமாளின் சிலை வெப்பநிலையுடன் அதிகமாக இருப்பது அதிசயமாக பார்க்கப்படுகிறது. பெருமாளுக்கு தினமும் காலை நாலு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீரும் பால் மற்றும் திரவியங்களை அபிஷேகம் செய்யப்படும். இருப்பினும் அபிஷேகம் முடிந்தவுடன் பெருமாளுக்கு வேர்க்குதாம். அதனால் பெருமாளை பீதாம்பரத்தின் துடைத்து வேர்வையை ஒற்றி எடுப்பார்கள். மட்டும் பெருமாள் வந்து நகைகளை கலைத்து துளசி மாலையில பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு ஏப்ரல் மாதம் அங்க பிரதர்சனம் செய்ய போறவங்க இன்று காலை பத்து மணிக்கே டோக்கன் வழங்கப்படுதாம். அதே போல மூத்த குடிமக்கள் தரிசனத்திற்கும் இன்று மாலை மூணு மணிக்கு டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளது. திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்ய மூணு மாதங்களுக்கு முன்பே முன்பதிவு செய்ய வேண்டியுள்ளது. அந்த வகையில ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஓராம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை ஒவ்வொரு சேவைகளுக்கும் டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டு வருகிறது. வெங்கடாஜலபதி தரிசனம் செய்ய தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வழிபடுகின்றன. அதே போல் பண்டிகை காலங்களிலும் லட்சக்கணக்கானோர் வருகை தந்து இறைவனை வழிபட்டு செல்கின்றன. இந்த நிலையில திருப்பதி வெங்கடாஜலபனை தரிசனம் செய்ய தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபடுகின்றனர். இந்த விழாக்கள் மற்றும் பண்டிகை காலங்களில் தரிசிப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகவே இருக்கும். அப்படி பெருமாள் கோயில்களை முக்கியமான மார்கழி மாதத்தில் கொண்டாடப்படும் வைகுண்ட ஏகாதசி இக்கோயிலில் நடைபெற்றது. பத்து நாட்களுக்கும் விஐபி தரிசனம் ரத்து செய்யப்பட்டிருந்தது. அதே போல் வரிசையில் நின்று செல்லும் இலவச தரிசனமும் ரத்து செய்யப்பட்டிருந்தது. எண்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ஆறு பேர் ஏழுமலையானை தரிசனம் செய்தனர். அது இல்லாமல் மொட்டை அடித்தவர்கள் எண்ணிக்கை பார்த்தோன்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர். காணிக்கை மட்டும் மூணு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது கோடி ஆகும். ஏழுமலையான் கோயிலை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு இந்த தினந்தோறும் வயிறார சாப்பிட கோயிலுக்கு அருகிலேயே தெலுங்கு நடிகர் எம் டி ராமராவ் முதல்வராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஸ்ரீ வெங்கடேஸ்வர அன்னதான திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்துள்ளார். ஏழுமலையான் கோயில நாளொன்றுக்கு ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருது. அந்த அன்னதானத்துல சுட சுட சாம்பார், ரசம், மோர், பொரியல், காரசாரமான துவையல், சர்க்கரை பொங்கலும் வழங்கப்படுது. இந்த நிலையில பிரசாதத்தின் பக்தர்களுக்கு மசால் வடையும் வழங்க தேவஸ்தானம் முடிவு செய்துள்ளது. அதன்படியே வெங்காயம் பூண்டு சேர்க்காமல் மசால் வடைகளை தயாரித்து சோதனை முறையின் ஐந்தாயிரம் பக்தர்களுக்கும் வழங்கியுள்ளன.
கொடுத்த வரவேற்பை தொடர்ந்து வரும் பிப்ரவரி நான்காம் தேதி ரத சப்தமி முதல் அனைத்து பக்தர்களுக்கும் வடை பிரசாதமாக வழங்கப்படும் என அறிவித்துள்ளது தேவஸ்தானம். கோயிலில் அன்னதான கூடத்தில் மட்டுமில்லாமல் மக்கள் கூடும் இடங்களிலும் பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களிலும் கலவை சாதம் வழங்கப்பட்டு வருகிறது. அதுபோல் கா காட்டேஜுகளுக்கும் அருகேயும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. சென்று வந்தால் திருப்பம் என பெரியோர் கூறுவாங்க. ஆயிரக்கணக்கானோர் தரிசனம் செய்து வரும் திருப்பதி தேவஸ்தானம் எப்போதும் கூட்டம் நிரம்பி வழிய எம்பெருமானின் அள்ளி கொடுக்கும் அருள் தான் காரணம். திருப்பதிக்கு சென்று வந்தால் வாழ்க்கையில தீரா துயரம் நீங்கும் என்ற சொல் பலிப்பதன் காரணமாகவே மக்கள் நாடி கோயிலுக்கு செல்கின்றனர். பெருமாளுக்கு உகந்த மாதமாக சொல்லப்படுவது புரட்டாசி மாதம். அந்த மாதத்தில் தான் பெரும்பாலும் பெருமாளை தரிசிக்க திருப்பதி செல்றாங்க. திருப்பதி என்றால் பெருமாள் மட்டும் சிறப்பல்ல, அதையும் தாண்டி சில சிறப்பான விஷயங்களும் இருக்குது. பெருமாளுக்கு சாத்தப்படும் பூவும் அபிஷேக பால், நெய், மோர், தயிர் மற்றும் துளசி இலைகள் இவை எல்லாமே ஒரே கிராமத்திலிருந்து தான் வருது. அந்த கிராமமே பெருமாளுக்கு மட்டுமே சேவை செய்து வருது. இது திருப்பதியிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இதுவரை யாரும் சென்றது இல்லையா, அனுமதித்தது இல்லையா. கோவில் அர்ச்சகர் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வருகின்றன. பெருமாளுடைய உருவத்தின் பதிக்கப்பட்டிருக்கும் முடி உண்மையானது என சொல்லப்படுகிறது. அதாவது பெருமாள் வந்து பூமிக்கு வந்தபோது நிகழ்ந்த போர்க்காலத்தில் அவருடைய முடியின் சிலவற்றை இழந்தார். அதனால அறிந்த கா காந்தர்வ பேரரசி நீலாதேவி தன்னுடைய கூந்தலை அறுத்து பெருமாளின் சிலை முன்பு வைத்துவிட்டு அதை ஏற்றுக்கொள்ளுமாறு வணங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. அதை ஏற்றுக்கொண்ட பெருமாள் அவர் தலையும் சூடிக்கொண்டாராம். அதனால் தான் பெருமாளை தரிசிக்கும் ஒவ்வொருவரும் தங்கள் முடியை தானமாக பெருமாளுக்கு காணிக்கையாக கொடுத்து வருகின்றனர். திருப்பதி பெருமாள் சிலையை சன்னதியின் நடுவில் இருப்பதாக தோணும். ஆனா தொழில்நுட்ப ரீதியாக நம்ம பார்த்தோம்னா சிலை சன்னதியின் வலதுகை மூலையில் அமைந்துள்ளது. சிலையினுடைய பின்புறம் உள்ள சுவற்றில காதை வைத்து கேட்டால் கடல் அலை சத்தம் கேட்பதாக கூறப்படுகிறது. எனவே அவர் கடல் அலையில இருப்பது போன்றவும் கண்ணுக்கு தெரியாமல் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. மாநிலத்தின் சிறப்பு சொன்னோன்னா திருப்பதி தான். இதுல மிகவும் பிரபலமானதான் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கோயில். திருமலை மலைகளின் ஏழு சிகரங்களில் ஒன்று அமர்ந்திருக்கிறது இந்த கோயில். நாடு மற்றும் உலகம் முழுவதிலும் பார்த்தோம்னா உள்ள கோயில்களை இந்த கோயில் தான் அதிகமான பக்தர்கள் வருகை தருகின்றன. பணக்கார கோயில்களில் ஒன்றாக அறியப்படும் ஸ்ரீ வெங்கடேஸ்வர கோயில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் முப்பது முதல் நாற்பது மில்லியன் மக்கள் வருகை தருவாங்க. ஒவ்வொரு நாளும் நன்கொடையாக ஏராளமாக சேர்ந்து கொண்டே இருக்கும். வருடாந்திர பிரம்மோற்சவம் போன்ற சிறப்பு சந்தர்ப்பங்களின் போது பக்தர்களின் எண்ணிக்கையும் சற்று அதிகமாகவே இருக்கும். திருப்பதி தேவஸ்தான தோட்டம். ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் கோயிலில் விவகாரங்களை ஒழுங்கமைக்கும் அமைப்பை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வந்து அழைக்கப்படுகிறது. கோயிலில் பிரதான கட்டிடத்தை ஒட்டியுள்ள நானூற்றி அறுபது ஏக்கர் பரப்பளவும் இந்த தோட்டம் தான் அமைந்துள்ளது. தோட்டத்திலே பூக்கும் இருபது வகையான இருபது முதல் இருநூறு வகையான பூக்கள் பார்ப்பவர்களுக்கு மெய்சிலுக்க வைப்பதாக இருக்குது. திருப்பதியில் பார்க்க வேண்டிய பிரபலமான இடங்களில் இதுவும் ஒன்று. இந்த தோட்டத்தில் வரும் பூக்கள் ஒவ்வொரு நாளும் தெய்வத்தையும் கோயிலையும் அலங்கரிக்க பயன்படுத்துகின்றன. தோட்டத்தில் பூக்கும் பூக்களை மற்ற கோவில்களுக்கும் அலங்கரிக்க பயன்படுத்துவாங்க. ஒரு நாளிற்கு ஐயாயிரம் கிலோவிற்கு மேல் பூக்கள் பூக்கக்கூடிய அற்புதமான தோட்டம் இதுதான். எழுபது அடி உயரம் கொண்ட தலகோண நீர்வீழ்ச்சி ஆந்திராவிலே மிக உயரமான நீர்வீழ்ச்சி இதுதான். இது இந்தியாவிலே சிறந்த அழகிய நீர்வீழ்ச்சிகளில் முன்னால் சொல்லப்படுகிறது. இந்த நீர்வீழ்ச்சி வந்து காட்டுப்பகுதியில் அமைந்துள்ளது. சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நடந்து செல்வதற்குனா மலை மேலே ரெண்டு கிலோமீட்டர் தூரமும் ஏறணும். இருப்பினும் அந்த அற்புதமான நீர்வீழ்ச்சியையும் இயற்கையான சூழலையும் காணும்போது மனதில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். படமாரி அருங்காட்சியகம் ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் சதுர அடி பரப்பளவில் திருப்பதி பாலாஜி கோயிலுக்கு வளாகத்தில் அமைந்துள்ளது. திருப்பதியின் பார்க்க வேண்டிய இடங்களில் இதுவும் ஒன்று. பல காரணங்களும் உள்ளன. கோயிலை சுற்றுப்புறத்தின் பூர்த்தி செய்யும் வகையில் அழகாக அமைந்துள்ளது இந்த அமைப்பு. இதில் டிடிடி தோட்டமும் உள்ளது. இந்த அருங்காட்சியகம் வைணவ மதமும் திருமலை மரபுகளையும் இந்து மதம் ஆகியவற்றின் வளமான களஞ்சியம்னு சொல்லலாம். அருங்காட்சியகத்தில் வரலாற்று மிக்க ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பொருட்களும் தொல்லியல் முதல் சங்க காலம் வரை பொருட்களும் உள்ளது. மேலும் வராகி சுவாமியின் செப்பு கல்வெட்டும் அன்னமாயின் அசல் செப்பு கல் தகடுகளும் மதிப்புமிக்க பழங்கால பொருட்களும் இங்கு காட்சியாக அமை வைக்கப்பட்டுள்ளது. காஞ்சியின் பல்லவர்களும் மதுரை பாண்டியர்களும் ஹம்பியின் விஜயநகரம் போன்றவை அருங்காட்சியகத்தின் பல காட்சிகளும் காட்சிக்கு வைத்துள்ளன. இந்த அருங்காட்சியகத்தை தினமும் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் பார்வையாளர்கள் பார்த்து செல்கின்றனர். கோவிந்தராஜ சுவாமி கோயில். இந்த கோயில் வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரின் மூத்த சகோதரர் என்று நம்பப்படுகிறது. மேலும் ஸ்ரீ கோவிந்தராஜ கோயில் வைணவ மதத்தில் மிகப்பெரிய ஆத்மாக்களின் ஒருவராகவும் புனித ராமானுஜரால் நிறுவப்பட்டது. இந்த சுவரெல்லாம் ராமாயணம், பகவத்கீதை போன்ற மினியேச்சர் கலையில் அமைக்கப்பட்டதாக பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு சென்றாலே நம் அனைத்து பாவங்களும் தடைகளும் நீங்கி செல்வத்தை சம்பாதிக்க முடியும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். நகரமான திருப்பதியில உள்ள இடங்கள்ல இது ஒரு இடம் காளஹஸ்தி. வரலாற்று மற்றும் மத முக்கியத்துவம் வாய்ந்தது. உண்மையிலே காளஹஸ்தியே ஒரு கோயில் நகரம்னு சொல்லலாம். இங்குள்ள கோயில்கள் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவை. திருப்பதியிலிருந்து சுமார் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலை ராகு மற்றும் கேதுவுடன் தொடர்புடையது என்றும் கூறப்படுது. இந்த இடத்துல மத முக்கியத்துவம் அதன் மற்றொரு பெயரான தட்சிண கைலாசமும், அதாவது தெற்கின் கைலாசன் என்று கூறப்படுகிறது. காணிப்பாக்கம் விநாயகர் கோயில். இந்த கோயில் தான் ரொம்ப பழமையான கோயில். இந்த திருப்பதியிலே பதினோராம் நூற்றாண்டுல சோழ வம்சத்தின் ஆட்சி காலத்தில் இதன் கட்டுமான படங்கி பணிகள் துவங்கியது. ஆனால் இன்று வரை பணிகள் முடிக்கப்படவில்லை. தலைமை தெய்வத்தின் சிலையும் கூட இன்னும் முழுமை அடையாமையே இருக்குது. திருப்பதியில் உள்ள சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாக மாற இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக அமைந்தது. திருப்பதியிலிருந்து சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் நாம் போனால் ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி கோயில் அழைக்கப்படும் சீனிவாச மங்காபுரம் அமைந்துள்ளது. இது புனித யாத்திரிகளின் முக்கிய இடமாகவும் திருப்பதியின் அருகே கட்டாயம் பார்க்க வேண்டிய சுற்றுலா தலமாகவும் அமைந்துள்ளது.
கோயிலில் இன்னும் சடங்குகளும் திருவிழாக்களும் நடைபெற்று வருகிறது. இந்த கோயிலில் வெங்கடேஸ்வரரின் மிக புனிதமான கோயில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் வர முடியாவிட்டாலும் நீங்கள் ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி தரிசனம் செய்து திருப்பதி பாலாஜியை பார்க்கும் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற முடியும். இந்த கோயிலில் கொண்டாடப்படும் ஒரு முக்கிய பண்டிகையாக வருடாந்திர பிரம்மோற்சவ விழா நடைபெறும். திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி தங்குமிடம் அறியப்பட்டாலும் இது சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் மற்ற இடங்களை போலவே இருக்குது. திருப்பதியின் முதன்மை ஈர்ப்பு திருமலை மலைகளில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் கோயில் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.